இருந்து இருக்கக்கூடிய சைபர் எக்ஸ்பர்ட்ஸ் அவங்களும் இன்வால்வ் பண்ணியிருக்கோம். இது அதெல்லாம் வந்து யூஷுவல் பேட்டர்ன் ஆஃப் அந்த இன்வெஸ்டிகேஷனில் இருக்கிறது போக இந்த எல்லா வகையிலையும் இந்த டீம்லாம் போட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த இன்வெஸ்டிகேஷன் இன்னும் முழுசாக முடிவடையலை. இன்னும் எங்களுக்கு முழு அடை இந்த scientific various samples, D N A test, வேறு அதர் டெஸ்ட்லாம் கொடுத்துருக்கோம். அதுக்கு ப அதனுடைய இந்த ரிசல்ட்லாம் இன்னும் எங்களுக்கு கிடைக்கல. ப்ளஸ் இந்த ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி எங்கெங்கெல்லாம் ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் கூட்டு விசாரிச்சிருக்கோமோ அதெல்லாம் வந்து நாங்கள் செக் பண்ணிகிட்ருக்கோம், எல்லா இடத்துலையும் வெரிஃபை பண்ணிகிட்ருக்கோம். அந்த ஒர்க் நடந்துகிட்ருக்கு. ப்ளஸ் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இன்னும் ஃபைனலாக வராமல் இருக்குது. மற்ற எல்லா ஆஸ்பெக்ட்லேயும் இந்த இன்வெஸ்டிகேஷன் நல்ல முறையில் போயிட்டுருக்கு. ரொம்ப சிறப்பான முறையில், இதை விட சிறப்பாக இன்வெஸ்டிகேஷன் பண்ண முடியாதுன்ற அளவுக்கு இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு. இப்போது இந்த கேஸில் வந்து இன்னும் சந்தேக மர சந்தேக மரணம் என்ற கேட்டகரியில் தான் இந்த கேஸை வச்சுருக்கோம். வச்சுட்டு இதை விசாரிச்சுட்ருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் இந்த கேஸுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். முடிவு கிடைக்கும் போது உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம்.
சார், கொலையா தற்கொலையா சார்?
சார், ப்ரிலிமினரி ரிப்போர்ட்டை வச்சு
இப்போதைக்குள்ள நம்ம இப்போ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் ஓரளவுக்கு உங்களுக்கு வந்தா சொல்றீங்க, அந்த பிஎம் ரிப்போர்ட்
ப்ரிலிமினரி ரிப்போர்ட்ல என்ன சார் சொல்லுது?
ப்ரிலிமினரி ரிப்போர்ட்டில் வந்து கொலையா தற்கொலையெல்லாம் எதுவும் சொல்லலை. நீங்கள் வந்து மீடியாவில் வந்து ப்ரிலிமினரி ரிப்போர்ட்டில் கொலைன்னு போட்டிருக்காங்க அப்படிலாம் சொல்கிறீங்க, அப்படிலாம் கிடையாது.
இல்ல சார், நீங்களே சொல்றீங்க வாயில அந்த ஸ்ட்ராப் இருக்கு,
ஸ்டாப்பு கடப்பா
ரைட், இருக்கு.
கை கால் கட்டப்பட்டிருக்கு.
கல்லு தானே வச்சு கட்ட முடியாது சார்.
ஆமாம்,
அவங்க ஃபேமிலியும் அவங்க இவங்களும் சந்தேகப்படுறது கொலை மாதிரின்னு சந்தேகப்பட்டு போறாங்க. தொடர்ந்து பத்து நாட்கள் மேல ஆகுது.
நான் நான் நான்
இவங்களோட பத்து நாள் ஆயிடுச்சு பாடி எடுத்து.
ஸோ விசாரணை நான் இருக்க சொன்னது இது வந்து சந்தேகம். அதனால தான் வந்து நாங்கள் உடனடியாக வந்து இதை இதை தற்கொலைன்னு முடிவு பண்ணல, கொலைன்னு முடிவு பண்ணல, சந்தேக மரணமாக விசாரிச்சுட்டு இருக்கோம்.
சார் பத்து நாள் ஆயிடுச்சு சார்.
இருக்கட்டும், அதனால என்ன, இது சில கேஸ் வந்து கஷ்டமாக இருக்கும், உடனே சொல்ல முடியாது. ஓகே, எல்லா ஆஸ்பெக்ட்டும் விசாரிச்சுட்டு இருக்கோம்.
இந்த கேஸ் கஷ்டமா இருக்குது உங்களுக்கு?
ஆ கஷ்டம் இல்லை, இதில் இருக்கக்கூடிய என்ன நிறைய விஷயங்களுக்கு எங்களுக்கு தெளிவு கிடைக்க வேண்டியிருக்கு.
இந்த கேஸ் கஷ்டமா இருக்கு உங்களுக்கு?
அது தெளிவு கிடைக்கிறதுக்கு வந்து சயின்டிஃபிக் எவிடன்சஸ் வந்து எங்களுக்கு வர வேண்டியிருக்கு. அந்த சயின்டிஃபிக் எவிடன்ஸ் வந்தால் தான் நம்ம ஃபைனலாக சொல்ல முடியும்.
சார்
சார், இன்டர்வியூ ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க சார்?
இன்டர்வியூ ரிப்போர்ட்டில் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அந்த பாடி வந்து எப்படி சார்ஜ், அதாவது எரிஞ்சு போயிருக்கு, என்ன நிலைமையில பாடி இருந்தது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அந்த அந்த வாயில வந்து ஸ்க்ரப்பர் இருந்ததை சொல்லியிருக்காங்க. பாடியில வந்து அந்த கம்பிகள் வந்து லூஸாக சுத்தப்பட்டு இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. எந்தெந்த இடம் எரிஞ்சிருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பட் அவங்க ஃபைனல் அவங்களுடைய ஒப்பீனியன் வந்து ரிசர்வ் பண்ணியிருக்காங்க.
Sir, injury sir injury sir injury எது இருக்கா சார்?
இல்ல வேற ஏதாவது வேற ஏதாவது motive தெரியுதா சார்? இதை தவிர
ப்ரிலிமினரி ப்ரிலிமினரியில இன்ஜுரி எது இருக்கா சார்?
இன்ஜுரி இன்ஜுரி எதுவும் இருந்ததா
ப்ரிலிமினரியில
இன்ஜுரி
சொல்லியிருக்காங்க?
ஸ்பெசிஃபிக்காக தெரியுமா
அப்படி எதுவும் மென்ஷன் பண்ணல அவங்க, ப்ரிலிமினரி ரிப்போர்ட்
பண்ணல
இல்ல, இறந்த உடலை தான் எரியக்கூடாது சொல்லி அந்த மாதிரி இருக்கா சார்?
எதுவும் மென்ஷன் பண்ணல. இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவும் மென்ஷன் பண்ணல. அது இன்னைக்கு மீடியாவில் சொல்லியிருக்கீங்க இறந்த உடலை எரி அப்படிலாம் வந்து ரிப்போர்ட் கிடையாது.
அப்படிலாம் கிடையாது.
அப்புறம் இன்ஜுரி எதுவும் கிடையாது. இப்போ மோட்டிவ்ஸ் வந்து சி அவைலபிள் மோட்டிவ்ஸ் வந்து அவர் அவர் கொடுத்துருக்க சில விஷயங்கள்ல சில எக்ஸாஜரேஷன் இருக்கு. ஓகே, அது அவர் என்ன நிலைமையில அந்த லெட்டர் எழுதியிருக்காருன்றது நமக்கு தெரியல. ஸோ அந்த ஆஸ்பெக்ட்ல அவர் கொடுத்துருக்க இதையும் நம்ம அவர் எழுதியிருக்காருன்றதுனால இருக்கிறது எல்லாமே உண்மையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சார்? அவர் லெட்டர் தானே அது சார்?
அதுவும் வந்து இப்போ இப்போ மேலோட்டமாக நம்ம விசாரிக்கும் போது அவங்க சொந்தக்காரங்களாம் அவர் கையெழுத்துன்னு சொல்றாங்க. பட் சயின்டிஃபிக்காக இதுக்கு பதில் சொல்லணும்னாக்கா நான் ஹேண்ட் ரைட்டிங் எக்ஸ்பர்ட் இருந்து ரிப்போர்ட் வந்துடுறதா சொல்ல முடியும்.
அனலைஸ்.
ஸோ கொடுத்துருக்கோம், எல்லாம் கொடுத்துருக்கோம்.
அது கொடுத்துருக்காங்க சார் அது கொடுத்துருக்கேன். ஸோ என்னென்ன ரிப்போர்ட் இப்போ டிஎன்ஏ ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க.
டிஎன்ஏ கொடுத்துருக்கோம், ஹேண்ட் ரைட்டிங் ரிப்போர்ட் கொடுத்துருக்கோம், ஹிஸ்டோபெத்தாலஜிக்கல் ரிப்போர்ட் போயிருக்கு.
ஆ ஓகே ஓகே, அடுத்து
ஓகே, அது மாதிரி வந்து வேற ஃபொரன்சிக்ஸ் ஃபொரன்சிக்ஸில் வந்து இப்போ நிறையா கொடுத்துருக்கோம். சில விஷயங்கள் விசாரிச்சுட்டு இருக்கோம், அதெல்லாம் கொடுத்துருக்கோம்.
சார் சார் நேற்று முன்தினம் ஏதாவது எடுத்திருக்கோமா சார்?
எப்போ எதிர்பார்க்கலாம் சார்?
அந்த ஒரு டார்ச் லைட் எரிஞ்ச டார்ச்.
ஆமாம், கடைசியாக அவர் டார்ச் லைட் வாங்கியிருக்காரு.
ஓ
ஓகே, அந்த டார்ச் லைட் வந்து அவர் இறந்த இடத்துல இருந்து எடுத்திருக்கோம்.
சார், கிட்டத்தட்ட அதுல ஒரு சின்ன சந்தேகம் சார்.
ம்
என்னன்னா, நாலாம் தேதி அவர் உடல் எடுக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து அந்த பகுதியில் காவல்துறை இருக்காங்க, கைரேகை நிபுணர்கள் மற்றும் தடயவியல் துறை. எட்டு நாளைக்கு பிறகு சார் அந்த டார்ச் லைட் கிடைச்சிருக்கு.
சரி, அது அந்த இடம் வந்து ஒரு பள்ளமாக இருக்கிற இடம்.
இல்ல, நான் பார்த்தேன் சார், ஒரு சின்ன பழம் தான் அது.
சரி, பள்ளம். நீங்கள் கவுண்டர் பண்ணீங்கன்னா பதில் சொல்ல முடியாது.
ஆ சரி சார், சரி
ஓகே, ஒரு நீங்கள் கேட்குறீங்க, ஒரு பள்ளமாக இருக்குது. பள்ளமாக இருக்கும்போது ஒரு லேயர் பை லேயராக எடுத்து எல்லாரும் ஜென்ரலாக விசாரிக்கிற மாதிரி, எல்லாரும் ஜென்ரலாக செக் பண்ணுற மாதிரி ஃபொரன்சிக் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்லேயோ போலீஸோ செக் பண்ண மாட்டாங்க. இப்போ ஒரு இடத்த வந்து நீங்கள் கோம்பிங் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அதை முதல்ல சின்னதாக சின்ன சின்ன பார்ட்டாக பிரிச்சுட்டு தான் பண்ணுவாங்க. இதை லேயர் லேயராக எடுக்கும்போது அது ஒரு ஒரு லேயரில் கிடச்சிருக்கு. ஓகே, அதனால அது மேலோட்டமாக அது இது வந்து அப்புறம் என்னன்னா இது அந்த ஒரு அது ஒரு பள்ளம், ஆக்சுவலாக ஒரு பள்ளமான இடம். உள்ள அந்த சிரட்டைகள்லாம் போட்டு எரிச்சிருக்கிறாங்க. அது உள்ள அந்த டார்ச் லைட் விழுந்திருக்கு. விழுந்து எடுக்கும்போது ஒரு லேயர்ல அந்த டார்ச் லைட் வந்திருக்கு. நாங்கள் டார்ச் லைட் தான் தேடிட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரியும், டார்ச் லைட் தேடிட்டு இருக்கோம்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அது எடுக்கும்போது ஒரு லேயர்ல அது கிடைச்சிருக்கு.
சார் ராமஜெயம்
சார் இந்த லெட்டர் பத்தி சார்
முப்பத்தி ரெண்டு பேர்ட்ட விசாரணை பண்ணிருக்கீங்க, முப்பத்தி ரெண்டு பேர்ட்ட விசாரணை பண்ணிருக்கீங்க.
ராமஜெயம் ராமஜெயம் கொலை வழக்கோட ஒத்து போதா சார்?
திரும்ப அந்த முப்பத்தி ரெண்டு பேர்ல யார் மேலையாவது ஒரு சஸ்பெக்டட் அடிப்படையில விசாரணை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு?
நாங்கள் இப்போ இப்போ வாய்ப்பு இருக்குல்ல, விசாரிக்கலாம். நாங்கள் வந்து கொடுத்த அவங்கள்ட்ட பேசி ஒரு ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். அதில் சில ஆஸ்பெக்டை செக் பண்ணுறோம். அதில் சந்தேகமாக இருந்தாக்க திருப்பி அவங்கள்ட்ட விசாரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, ராமஜெயம் கேஸ் நீங்கள் கேட்டீங்கன்னா அது வந்து அது எடுத்தோடனே மர்டர் கேஸ்ன்னு வந்து ரிப்போர்ட் ஆன கேஸ். அது ஈஸியாக மர்டர் கேஸ்ன்னு முடிவு பண்ண முடிஞ்சது.
முடிஞ்சது
இதில் வந்து ஈஸியாக மர்டர் கேஸ்ன்னு முடிவு பண்ண முடியல. முடிவு பண்ணுறதுக்கான இதில் இது அந்த மாதிரி ஒரு இது இன்ஜுரிஸ், பாடி இன்ஜுரிஸ் அந்த மாதிரி எதுவும் எங்களுக்கு கிடைக்கல. மேபி ஃபைனல் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வரும்போது நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
சார், ஃபேமிலி மெயின் ஃபோக்கஸாக இருக்கு.
பயன்படுத்துற கார்
அவங்க ஃபேமிலி விசாரணை என்ன சொல்றாங்க?
எல்லாரையும் ஃபேமிலி ஃபேமிலி விசாரிச்சிருக்கோம். பொலிட்டிக்கல் ஆங்கிளில் அவருடைய பொலிட்டிக்கல் எதிரிகள், பொலிட்டிக்கல் சர்க்கிளில் அதை விசாரிச்சிருக்கோம். அவங்களுக்கு மணி டிஸ்பியூட்டு, ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட் சம்மந்தமாக நிறைய பேர்கிட்ட பிரச்சனைகள் இருக்குது, அவங்களையும் விசாரிச்சிருக்கோம். ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் விசாரிச்சுட்டு அதை அது அதனுடைய விசாரிக்கும் போது அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க. அதை நம்ம அப்படியே நம்பணும்னு அவசியம் கிடையாது. அதை நம்ம வந்து போலீஸ் என்ன பண்ணுவாங்க, பல்வேறு கோணங்களில் வந்து அதை ஃபர்தராக விசாரிப்பாங்க. அந்த விசாரணை தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு.
சார், பாடி எடுக்கும்போது அவர் கார் எங்க இருந்து சார் நம்ம கண்டுபிடிச்சோம்?
அவர் கார் வீட்டுக்கு வெளியே இருந்துச்சு.
வீட்டுக்கு வெளியே இருந்து சார்.
வீட்டுக்கு வெளியே
சார். அந்த சிசிடிவி கேமரா எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சதா சொல்றாங்க.
இப்ப நீங்க சொல்லும்போது
இல்ல வேற ஏதாவது அவர் கார் போன இடம்
சரி, நான் இன்வெஸ்டிகேஷன்ல இதுக்கு மேலே டீப்பாக உங்களுக்கு நான் சொல்ல முடியாது. ஓகே, பட் இருக்கட்டும், குடும்பத்தில் எங்களுக்கு கேட்க இல்லை, பொதுவாக கேட்கனாலும் இதில் வந்து இன்வெஸ்டிகேஷன்ல எல்லாரையும் நான் உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டு இருக்க முடியாது.
இல்ல சார், இதெல்லாம் அவங்க குடும்பத்தினர் மட்டும் அந்த பொதுமக்கள்.
பட்டு நீங்க கேட்குற எல்லா ஆஸ்பெக்ட்லையும் போலீஸ் விசாரிச்சிருக்காங்க. ஓகே,
சார், கிணத்திலிருந்து எடுக்கப்பட்ட கத்தி ஒண்ணு சொல்லி அன்னைக்கு போச்சு சார்.
சார் இப்ப சபாநாயகர்
அது ரொம்ப பழைய கத்தி.
இல்ல, அது கழுவும்போது புதுசா இருந்துச்சு சார். சார், நாங்க தான் நேரில் வந்தோம்.
சார் சபாநாயகர்
I don't யாருங்க எதுங்க?
speaker அவர் பேர் இருக்கு சார், விசாரணை நடத்திருக்கோம் சார்.
சபாநாயகர் சபாநாயகர்
லெட்டர்ல சபாநாயகர் அப்பாவை பத்தி அதுல எழுதியிருக்காரு.
அப்பாவை பத்தி
அப்ப நான் நம்ம அவர்கிட்ட சபாநாயகர்கிட்ட நம்ம இதை பத்தி எதுவும் என்கொயரி பண்ணிருக்கோமா? அதோட ப்ரொசீடிங்ஸ் என்னவோ இருக்குதா சார்?
இல்ல இல்ல அது நாம விசாரிப்பாங்க, தேவைப்பட்டா விசாரிப்பாங்க. நாங்கள் ஆக்சுவலா ஒவ்வொருத்தரா விசாரிச்சுட்டு தான் இருக்கோம்.
சரி சார், அப்புறம் நீங்க ஃபைன்
அதில் ஒரு பேர் இருக்குதுன்னா கண்டிப்பா விசாரிப்பாங்க.
சார், அரசியல் தலையீடு தான் இருக்கா சார் அந்த கேஸ்ல?
சார், சவாலா இருக்கா சார் காவல்துறைக்கு இது?
கேஸ் சவாலா இருக்கா சார் நமக்கு?
கேஸ் சவாலா இருக்குன்னு சொல்றதை விட இந்த சில கேஸ் வந்து நமக்கு இமீடியட்டா வந்து எவிடன்ஸ் கிடைக்காது. எவிடன்ஸ் வந்து நம்ம விசாரிக்க விசாரிக்க தான் கிடைக்கும். அந்த வகையில வந்து நம்ம விசாரிச்சுட்டு இருக்கோம். டியூ ப்ராசஸை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். டியூ சயின்டிபிக் ப்ராசஸ் ஒரு இன்வெஸ்டிகேஷன்ல என்ன பண்ணணுமோ அந்த டியூ சயின்டிபிக் ப்ராசஸை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஹோப்ஃபுல்லி எங்களுக்கு வந்து கூடிய சீக்கிரத்தில் இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும்.
சார் ஒரே ஒரு கொஸ்டின் தான் சார். அந்த இதுல அந்த லெட்டர்ல வந்து இப்ப நீங்க சொல்லும் போது இந்த லெட்டர் ஃபுல்லா நாங்க படிச்சு பார்த்தோம், சம் ஃபேக்ட்ஸ் are exaggerated அப்படின்னு சொன்னீங்க. ஓகே, அது அந்த மாதிரியான முடிவுக்கு நீங்க எப்படி வரீங்க? அவர் எழுதியிருக்கவங்கள்ட்ட நீங்க விசாரிச்ச அடிப்படையில வரீங்களா எப்படி சார்?
கண்டிப்பா அப்படிதான் வர முடியும்.
அப்சல்யூட்லி
சார், அவர் ஏற்கனவே எழுதுன கடிதம் கூட அவங்க ஃபேமிலி ஏதாவது காமிச்சதா, இதே மாதிரி கையெழுத்து ஒத்து போனதா?
ஒப்பிட்டு பார்த்தீங்களா சார் ஏதாவது?
நீங்க நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இன்வெஸ்டிகேஷன்ல எல்லா விஷயத்தையும் உங்கள்கிட்ட நான் சொல்ல முடியாது.
கண்டிப்பா
கேஸை வந்து நீங்க ஒரு காமன் மேன் யோசிக்கிறத விட ஒரு இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் போலீஸ்ல, ஏன்னா இதே மாதிரி அங்க இருக்க எல்லா என்னுடைய இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர்ஸ்லாம் ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் கேசஸ் வந்து இதே மாதிரி கேஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணவங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சார், கண்டிப்பா.
ஸோ நீங்க சாதாரணமாக சேர்க்கிற கேள்வியெல்லாம் வந்து நீங்க அவங்க வந்து கண்டிப்பா அந்த ஆஸ்பெக்ட் விசாரிச்சிருப்பாங்க. நாங்கள் இது நான் நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே, இதில் வந்து senior officers, I P S officers monitor பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எந்த மர்டர் கேஸுக்காவது பத்து டீம் போட்டு இன்வெஸ்டிகேஷன் பார்த்துருக்கீங்களா நீங்க? இதுல பத்து டீம் டிஎஸ்பி ரேங்க் ஆஃபீஸர்ஸ் போட்டிருக்கோம், போட்டு விசாரிச்சுட்டு இருக்கோம். அப்படின்னும் போது எந்த ஒரு சின்ன ஆஸ்பெக்டையும் இதில் வந்து நாங்கள் மிஸ் பண்றதுக்கு தயாரா இல்லை. ஒரு சயின்டிபிக் அறிவியல் பூர்வமா ஒரு ஒரு விச ஒரு புலனாய்வு எப்படி நடத்தணுமோ அந்த ஆஸ்பெக்ட்ல இந்த புலனாய்வு நடந்துட்டு இருக்கு. ஓகே, நம்ம என்ன புலனாய்வு நடந்தாலும் அங்க என்ன விஷயம் இருக்கோ அதான் நமக்கு கிடைக்கும். ஸோ இருக்கிற விஷயங்களை வந்து நம்ம தரவா வந்து ப்ராப்பரா விசாரிச்சுட்டு இருக்கோம். இது வந்து இன்ட்ரீம் ஸ்டேஜில் தான் இருக்கு, இன்னும் சந்தேக மரணம் என்ற ஸ்டேஜில் தான் இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி நாங்க தற்கொலைக்குன்னு போல இந்த பக்கம் கொலைக்குன்னு வரல. ஸோ சந்தேக மரணம் ஸ்டேஜில் இருக்கு. இது கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு முழு
இல்ல சார், இப்ப
thank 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 you thank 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 you thank you very much.
final sir, final ஏதாவது வரைக்கும் வாய்ப்பு இருக்கா sir?
Sir, family விசாரணைக்கு ஒத்துழைக்காங்களா சார்?
சயின்டிபிக் யூனிவர்சிட்டி
Scientific reports வந்து ஒவ்வொரு ரிப்போர்ட்ஸுக்கும் வந்து ஒரு டைம் டைம் இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டிஎன்ஏ ரிப்போர்ட்ஸ் அப்படின்னா டிஎன்ஏ ரிப்போர்ட்ஸ் வந்து உடனே வராது, ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் ஆகலாம். ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் டெட்லைன் இப்போ சொல்ல முடியாது. ப்ராப்ளி இன்னொரு இன்னொரு வித்தின் வீக் டைம் வந்து இதுக்கு ஓரளவு நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும்னு நான் நம்புறேன்.
சார், எல்லாரும் முழுசா ஒத்துழைக்காங்களா ஐஜி சார்?
Thank you. யார் எல்லாரும் முழுசா எல்லாரும் முழுசா ஒத்துழைக்கிறாங்க.
எல்லாரும் முழுசா
எங்களுக்கு வந்து இன்வெஸ்டிகேஷன்ல எல்லாரும் ஒத்துழைக்கிறாங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது.
திருநெல்வேலி sir, Tirunelveli press உங்களோட ஒத்துழைக்குதுன்னு நினைக்கிறீங்களா sir?
Team sir, team team sir team increase பண்ண வாய்ப்பு இருக்கா sir? Team sir team team increase பண்றீங்களா?
Thank you thank you thank you very much. Thank you thank you thank you thank you thank you.
ஆஹ் உண்மையிலேயே அந்த விஷயத்துல பாராட்டணும்.
அது கேட்டோம்ல சார்ட்ட என்ன ஃபீல் பண்றாங்கன்னு சொல்லி.
Nellai Congress நிர்வாகியான jayakumar மரணம் தொடர்பான விசாரணை குறித்து பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்து பேசியிருக்கிறார் ஐஜி கண்ணன். இது தொடர்பான நேரலை காட்சிகளை பார்த்தும் விவரங்களை பின்னர் வரும் செய்திகளில் பார்க்கலாம்.